ஒரு டவுட்டு, இந்த தக்காளி செடியை தண்டை கட் பண்ணி வச்சோம்னா வருமா அப்படிங்கிறது. இப்போ பழைய தக்காளி செடியிலேருந்து காஞ்சு போனது, அது அறுவடை முடிஞ்சு எடுத்து போகிற ஸ்டேஜில் இருந்த தக்காளி செடி இதிலேருந்து கட் பண்ணி நட்டு வச்சது இப்போது இந்த அளவுக்கு தலை தலைன்னு வந்திருக்குது. இதில் பார்த்தோம்னா இந்த மாதிரி தளிர் வந்து காஞ்சு போன ஸ்டேஜில் இருக்கிறது வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இல்லை. வேர் வந்திருந்தாலும் கூட இந்த மாதிரி தலை தலைன்னு வந்து வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதில் என்ன ஒரு பெனிஃபிட்னா, நம்ம விதை போட்டு இந்த அளவுக்கு மொட்டு வர அளவுக்கு வர்றதுக்கு எப்படியும் 1.5லேருந்து 2 மாதம் ஆயிரும். இந்த குச்சி நட்டு வச்சு 2லேருந்து 3 வாரம் ஆயிருக்கும். அந்த அளவுலேயே இந்த அளவுக்கு வந்திருக்குது. மொட்டு வந்துரு தெரியுதுங்களா? இருங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன். தெரியுதுங்களா? இருங்க ஃபோக்கஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணுறேன். தெரியுதுங்களா மொட்டு இருக்கிறது? ஸோ இந்த ஸ்டேஜுக்கு வந்திருக்குது. இது வந்து ஃபியூச்சரில் தெரியும், இது வந்து மறுபடியும் நல்லா தழுத்து பிடிச்சி வருமா, பூக்கள் காய்கள் கனிகள் வருமான்ட்டு அதை ஃபியூச்சரில் பார்க்கலாம். இதுக்கு உண்டான மண் பார்த்தோம்னா பொல பொலன்னு இருக்கணும், கொக்கப்பிட்டு அதிகமாக இருக்கணும், மணல், அந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டு, இலைதழைகள் அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இலைதழைகள் கம்மி தான், கொக்கப்பிட்டு கண்டிப்பாக ஜாஸ்தி இருக்கணும். அப்போ தான் இது பிடிச்சி இழுக்கும்போது அந்த வேர்கள் வந்து உடையாமல் வரும். இந்த மாதிரி பார்த்தீங்களா, வேர்கள் உடையாமல் வந்திருக்குது. இந்த மாதிரி வேர்கள் உடையாமல் வந்திருக்குது. பார்ப்பேங்க, ஃபியூச்சரில் அப்டேட் பண்ணுறேன். இதில் காய்கனிகள் எடுத்து. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.